இந்த வாட்ஸ்அப்பில் உங்களை ஒருவர் பிளாக் செய்து இருக்கின்றாரோ என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். உங்களை ஒருவர் பிளாக் செய்துவிட்டால் நேரடியாக நீங்கள் கண்டுபிடிக்க இயலாது. ஆனால் 4 வழிகளில் இதனை கண்டுபிடிக்கலாம். 1. பிளாக் செய்த நபரின் லாஸ்ட் சீன் மற்றும் ஆன்லைன் போன்ற விவரங்கள் தெரியாது. ஆனால் இதை மட்டும் வைத்து பிளாக் செய்யப்பட்டு இருக்கிறோம் என்பதை முடிவு செய்ய முடியாது. ஏனென்றால் இப்போது லாஸ்ட் சீன் மற்றும் ஆன்லைன் மறைக்க பிரைவசி செட்டிங்கில் வழி இருக்கிறது. 2. உங்களை பிளாக் செய்தவருக்கு ஏதேனும் ஒரு மெசேஜ் அனுப்பினால் ஒரு டிக் மட்டுமே தெரியும். அதாவது வாட்ஸ்அப் அவருக்கு உங்கள் மெசேஜ் சென்றடைந்து விட்டது, குறிப்பிட்ட நபருக்கு சென்றடையவில்லை. இதை வைத்து உறுதியாக நீங்கள் பிளாக் செய்யப்பட்டு உள்ளீர்கள் என்பதை சொல்லிவிடலாம். 3. உங்களை பிளாக் செய்தவர்களின் ப்ரொஃபைல் படம் உங்களுக்கு தெரியாது அல்லது அவர் அப்டேட் செய்த படம் உங்களுக்கு தெரியாது. இதை வைத்து உறுதியாக நீங்கள் பிளாக் செய்யப்பட்டுள்ளதை அறியலாம். 4. பிளாக் செய்த நபருக்கு வாட்ஸ்அப் மூலம் கால் செய்தால் அவருக்கு ரிங் போகாது. இந்த 4 வழிகளில் உங்களை பிளாக் செய்தவர்களை நீங்கள் கண்டறியலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.